உன்னதரின் பாதுகாப்பில் என்றும் வாழ்பவர், வல்லவரின் நிழலிலே தங்கியிருப்பவர். உன்னதரின் பாதுகாப்பில் என்றும் வாழ்பவர், வல்லவரின் நிழலிலே தங்கியிருப்பவர். அவர் ஆண்டவரை நோக்கி உரைக்கிறார், நீரே எனது புகலிடம், எனது அரணும் கோட்டையும், நான் நம்பியிருக்கும் நல்ல இறைவன் நீர், நம்பியிருக்கும் நல்ல இறைவன் நீர். உன்னதரின் பாதுகாப்பில் என்றும் வாழ்பவர், வல்லவரின் நிழலிலே தங்கியிருப்பவர். வேடரின் கண்ணி நின்றும் கொன்றழிக்கும் கொள்ளை நோயின்றும் ஆண்டவர் தாமே பாதுகாத்திடுவாரே. வேடரின் கண்ணி நின்றும் கொன்றழிக்கும் கொள்ளை நோயின்றும் ஆண்டவர் தாமே பாதுகாத்திடுவாரே. அவர் தம் சிறகுகளாலே உம்மை அரவணைப்பாரே. அவர் தம் இறக்கைகளின் கீழ் நீர் புகலிடம் காண்பீர். அவர் தம் உண்மையே கேடயமும் கவசமும் ஆகும். உன்னதரின் பாதுகாப்பில் என்றும் வாழ்பவர், வல்லவரின் நிழலிலே தங்கியிருப்பவர்.
கிறிஸ்துக்குள் மிகவும் பிரியமான சகோதரிகளுக்கு இந்த நாளின் காலை தியானத்துக்கென்று கர்த்தர் நம்மோடு பேசுகிற வேத வசனம் ஏசாயா தீர்க்கதரிசி புத்தகம் நாற்பத்தி நாலாம் அதிகாரம் எட்டாம் வசனம். நீங்கள் கலங்காமலும் பயப்படாமலும் இருங்கள், அக்காலம் முதற்கொண்டு நான் அதை உனக்கு விளங்க பண்ணினதும் முன்னறிவித்ததும் இல்லையோ? இதற்கு நீங்களே என் சாட்சிகள். என்னை தவிர தேவன் உண்டோ? வேறொரு கன்மலையும் இல்லையே, ஒருவனையும் அறியேன். இந்த வார் வார்த்தை வந்து ஒரு அருமையான வாக்குத்தத்த வார்த்தை. நீங்கள் கலங்காமலும் பயப்படாமலும் இருங்கள் அப்படின்னு சொல்றார். உலக வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா அநேக நேரங்களில் கலக்கமும் பயமும் வரும். அதனால தான் ஆண்டவர் என்ன செய்றாருன்னா, எப்போ பார்த்தாலும் நம்ம கலங்காதீங்க, பயப்படாதீங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு. ஆனால் நம்ம வந்து அவருடைய வார்த்தைகளை பார்க்குறோம், கேட்குறோம், விசுவாசிக்கிறோம். ஆனாலும் கூட சில நேரங்களில் நமக்கு என்ன செய்யுது, கலக்கங்கள் வந்துடுது. ஆனால் ஆண்டவர் சொல்றார், நீங்கள் கலங்காமலும் பயப்படாமலும் இருங்கள், அக்காலம் முதற்கொண்டு நான் அதை உனக்கு விளங்க பண்ணினதும் முன்னறிவித்ததும் இல்லையோ? நான் அந்த காலத்துலேருந்தே நான் உனக்கு சொல்லிட்டு இருக்கேன்ல, உனக்கு எத்தனை காரியங்களை அதுக்குனால் அதை கொண்டு நான் சொல்லி தந்திருக்கிறேன். அதனால் நீ வந்து கலங்காமல் இரு, பயப்படாமல் இரு. இதற்கு நீங்களே என் சாட்சிகள். எத்தனையோ கலக்கங்கள் வந்து என்னுடைய வாழ்க்கையில், எத்தனையோ பயமுறுத்தும் காரியங்கள் வந்தது. ஆனாலும் ஆண்டவர் நம்மை இதுவரைக்கும் பாதுகாத்து அந்த ப கலக்கத்திலிருந்தும் பயத்திலிருந்தும் நம்மை விடுவித்து ஒரு ஒரு சந்தோஷத்தின் வாழ்க்கையை நமக்கு கொடுத்துருக்கிறார், சந்தோஷத்தின் காலங்களை கொடுத்துருக்கிறார்ல. இதற்கு நீங்களே என் சாட்சிகள் அப்படின்னு. நம்ம தான் அதற்கு சாட்சிகள். என்னை தவிர தேவன் உண்டோ? என்னை தவிர தேவன் உள்ள உங்களுக்கு எந்த க எந்த இந்த கவலைகளையும் கலக்கத்தையும் பயத்தையும் போக்குறதுக்கு நான் தான். என்னை தவிர வேற தோ தேவன் இல்லை அப்படிங்கிறார். வேறொரு கன்மலையும் இல்லையே, ஒருவனையும் அறியேன். வேற எந்த தெய்வத்தாலும் சமாதானத்தை கொடுக்க முடியாது. என்னுடைய சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன் என்று சொன்னவர், நீங்கள் பயப்படாமலும் கலங்காமலும் இருங்கள் அப்படின்னு சார் சொல்றாரு. யோவான் யோவான் புஸ்தகத்தில் யோவான் எழுதின சுவிசேஷத்தில் கூட முதல் வசனத்தில் அவர் சொல்வார், நீங்கள் வந்து யோவான் பதினாலு ஒன்றாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம் பதினாலாம் அதிகாரம் ஒரு நிமிஷம், நீங்கள் யோவான் பதினாலு ஒன்றில் அவர் சொல்வார், உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக, தேவனிடத்தில் விசுவாசமாயிருங்கள், என்னிடத்தில் விசுவாசமாயிருங்கள் அப்படிங்க. இப்போ அந்த பயத்தை கொண்டு வருகிற கலத்தை கலக்கத்தை கொண்டு வருகிற சத்துருடைய கிரியைகளை மேற்கொள்ள அவர் சொல்வார், நீங்கள் உங்கள் இருதயம் கலங்கா இல்லை, இருதயத்தில் தான் அந்த கலக்கம் வருது. பயப்படாமலும் கலங்காமலும் இருங்கள் சொல்றாருல. அப்போ அந்த இருதயத்தை நம்ம ஆண்டவருக்கு நேராக திருப்பும்போது அவர் நமக்கு அந்த எல்லா காரியங்களையும் எடுத்து போடுகிறார். இதற்கு நீங்களே என் சாட்சிகள். இப்போ நம்ம என்ன செய்யணுமா, என்னிடத்தில் விசுவாசமாக இருங்கள், தேவனிடத்தில் விசுவாசமாக இருங்கள், என்னிடத்தில் விசுவாசமாக இருங்கள். அப்போ நீங்கள் என்னோட என்கிட்ட விசுவாசமாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு கலக்கமோ பயமோ வராது அப்படின்னு என்ன செய்றாரு சொல்கிறாரு. அதனால் நாம் ஆண்டோடைய வார்த்தையை கீழ்ப்படிந்து, அப்பா என்னுடைய கலக்கத்தையும் பயத்தையும் நீங்கள் எடுத்து போட்டதுக்காக நன்றி, நீங்கள் எனக்கு இதை முன்னாக்கூட்டியே சொல்லியிருக்கீங்க, நான் உனக்கு முன்னறிவிச்சிருக்கிறேன், நான் தான் கன்மலை, வேறொரு கன்மலை கிடையாது, நான் தான் உன் தேவன், என்னை தவிர வேறு தேவன் இல்லை என்று சொல்லி எங்களுக்கு ஒவ்வொரு நாளும் எங்கள் வாக்கு கொடுத்து நடத்திருக்கீங்கப்பா. நாங்கள் உண்மை விசுவாசிக்கிறோம், உன்னுடைய இருதயம் கலங்காது இருப்பதாகன்னு சொல்லி இயேசு கிறிஸ்து மூலமாகவும் எங்களுக்கு சொல்லியிருக்கீங்க. தேவனிடத்தில் விசுவாசமாக இருங்கள், என்னிடத்தில் விசுவாசமாக இருங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. வேத புத்தகத்தில் அநேக முறை பயப்படாத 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 பயப்படாமல் இருங்கள், கலங்காமல் இருங்கள், திகையாதே அப்படின்னு சொல்லி எங்களுக்கு வாக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க. ஆனாலும் நாங்கள் என்ன செய்கிறோம், அடிக்கடி என்ன செய்யறோம், சோர்ந்து போய் எங்களுடைய வாழ்க்கையில் கலக்கத்தையும் பயத்தையும் என்ன செய்ய நினைக்கிறோம். அந்த அவிசுவாசத்தை எங்களை விட்டு எடுத்து போட்டு எங்களை விசுவாசத்தினால் நிரப்புங்க, கலங்காமலும் பயப்படாமலும் இருக்க எங்களுக்கு எங்களுடைய இருதயத்தை திடம் மனதாக நீர் மாற்றித்தாங்க அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் கேட்குறோமோ அவங்களுக்கு நிச்சயமாக ஆண்டவர் செய்வார், விடுதலையின் வாழ்வை கொடுப்பார். நீங்கள் கலங்காமலும் பயப்படாமலும் இருங்கள், அக்காலமுதற்கொண்டு நான் அதை உனக்கு விளங்கப்படினதும் முன்னறிவித்ததும் இல்லையோ, இதற்கு நீங்களே என் சாட்சிகள். என்னை தவிர தேவன் உண்டோ, வேறொரு கன்மலையும் இல்லையே, ஒருவனையும் அறியேன் என்று சொல்லி அப்பா கொடுத்த வார்த்தைக்காய் நன்றி செலுத்துகிறோம். கலங்கிடாதே நீ திகைத்திடாதே, நான் காக்கும் தேவன் என்றாரே. கலங்கிடாதே உந்தனின் கண்ணீர் துருத்தியை கண்டே, உனக்காகவே மனம் உருகி நின்றேன். உந்தனின் கண்ணீர் துருத்தியை கண்டேன், உனக்காகவே மனம் உருகி நின்றேன். உந்தனை எந்தன் கரமதில் வரைந்தேன், உனக்காக யாவையும் செய்து முடிப்பேன். உந்தனை எந்தன் கரமதில் வரைந்தேன், உனக்காக யாவையும் செய்து முடிப்பேன். அலைகள் மோதி படகு அசைந்தால் அமைதி தரவே வந்திடுவே, அமைதி தரவே வந்திடுவே. கலங்கிடாதே நீ திகைத்திடாதே, நான் காக்கும் தேவன் என்றாரே. கலங்கிடாதே நீ திகைத்திடாதே, நான் காக்கும் தேவன் என்றாரே. கலங்கிடாதே. அப்பா அம்மா நன்றியோடு துதிக்கிறோம். நீங்கள் கலங்காமலும் பயப்படாமலும் இருங்கள் என்று சொல்லி எங்களை ஆட்டி தேற்றி அரவணைத்தவரே, தந்தையின் அன்பு, தாயின் அன்பு எல்லாவற்றையும் கொண்ட உம்மை நாங்கள் முழு